இல்லை தவறு அவர்க்காயினும் ஊடுதல் வல்லது அவரளிக்குமாறு. ஊடலில் தோன்றும் சிறு துணி நல்லழி பாடினும் பாடு பெறும். உளத்தலின் புத்தேள் நாடு உண்டோ? நிலத்தொடு நீரியைந்தன்னாரகத்து புள்ளிவிடாப் புலவியுள் தோன்றும் என் உள்ளம் உடைக்கும் படை. தவறிலராயினும் தாம் வீழ்வார் வெண்தோள் அகரலின் நாங்கு ஒன்று உடைத்து உணலினும் உண்டது அறல் இனிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது.
ஊடலில் தோற்றவர் வென்றார் அது மன்னும் கூடலில் காணப்படும். ஊடிப் பெருகுவம் கொல்லோ நுதல் வெயற்ப கூடலில் தோன்றிய உப்பு. ஊடுக மன்னோ ஒளியிழை யாமிரப்ப நீடுக மன்னோ இரா. ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின்.